விஜய் நடிப்பில் அதிக ரேட்டிங் வாங்கிய டாப் 5 படங்கள் எது தெரியுமா? தமிழ் சினிமாவின் வசூல் மன்னனாக 30 ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர் வெற்றி படங்களை கொடுத்து உச்ச நடிகர்களில் ஒருவராக வலம் வருபவர் விஜய். இவருடைய நடிப்பில் சமீபத்தில் வந்த படங்களில் IMDb தளத்தில் அதிக மதிப்பெண்கள் வாங்கிய டாப் 5 படங்களின் பட்டியல் குறித்து பார்க்கலாம். விஜய் முதல் முறை 3 வேடத்தில் நடித்து மிகப்பெரிய வெற்றி பெற்ற மெர்சல் திரைப்படம் IMDb தளத்தில் 7.5 மதிப்பெண் பெற்றுள்ளது. சங்கர் விஜய் கூட்டணி முதல் முறை இணைந்த ஃபீல் குட் டிராமா படமான நண்பன் திரைப்படம் 7.8 மதிப்பெண் பெற்றுள்ளது. விஜய் இரட்டை வேடங்களில் நடித்து பிளாக்பஸ்டர் வெற்றி பெற்ற கத்தி திரைப்படம் 8.1 மதிப்பெண் பெற்று இந்த பட்டியலில் 3ஆம் இடம் பிடித்துள்ளது. விஜய் கேரியரில் மைக்கேல் படமாக அமைந்த ஏ.ஆர். முருகதாஸ் இயக்கிய துப்பாக்கி திரைப்படம் 8.1 மதிப்பெண் பெற்றுள்ளது. விஜய் நடிப்பில் எவர்கிரீன் படமான தரணி இயக்கிய கில்லி திரைப்படம் 8.2 மதிப்பெண் பெற்று இந்த பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ளது.